ஹாய், என்ன பண்ணுறீங்க?
ஹாய்.
ஸ்பெஷலாக இருக்குது இன்றைக்கி சண்டே.
காலையில் இன்றைக்கி சண்டே வந்து காலையில் மார்னிங் நிறைய வெரைட்டி வச்சு சாப்பிட போகிறோம்.
ஆமாம்.
கல் தோசை சொன்னோம், கல் தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க, ரெடியாக வந்து இருக்குது.
கல் தோசை, புரோட்டா.
இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நான்வெஜ் சமைச்சு எடுத்து சூடாக வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா குடல் கறி, இது சிக்கன் கிரேவி, இது வந்து எலும்பு குழம்பு, இது வந்து எலும்பு, இது எலும்பு குழம்பு, இது தோசை. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கப்பு சாம்பார், ஒரு கப்பு சட்னி, பரோட்டா ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி காலையில் நாங்கள் மூணு பேரும் சண்டே ஸ்பெஷல் வந்து இது எல்லாத்தையும் வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. வாங்க இப்போ நாம் சாப்பிட போகலாம். நல்ல எலும்பு சுடுது, உள்ளே எதுவுமே இல்லையாட்டுருக்குது.
ஊன் இருக்கும், கடிச்சு கடிச்சா தான் வரும், கடிக்காம வராது.
ஆ
டேய், நீ என்ன பண்ணிக்கிட்ட? எலும்பு இது என்னது? குடல் ஃப்ரையா? Very good very good very good.
Chicken fry,
ஆமாம், சிக்கன் ஃப்ரை
குடல் கிரேவி ஊற்றிக்கலாம்.
வா, எப்படா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
கல் தோசை குடல் கிரேவியை வச்சு இப்படி தொட்டு
தொட்டு
இப்படி சாப்பிடணும். ரத்தம் செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்குது குடல் கிரேவி. போன வாரம் சண்டே செஞ்சுருந்தேன், அதை விட இந்த வாரம் நல்லா இருக்குது.
தோசை சாம்பார்
இங்கே பாருங்க, டேஸ்ட் வேற லெவல் சூப்பராக இருக்குது.
நான்வெஜ்
தோசைக்கும் கிரேவிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஆ நல்லா இருக்கா? சுப்பு நீ கொஞ்சம் ஊற்றிக்கோ, சாப்பிடு, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்.
சிக்கன் யாரும் போட்டுக்கலையா?
நான் அவர் ஃபஸ்ட்டே போட்டார்.
குடல் கிரேவியில் சாப்பிட்டு அப்புறம் சிக்கனு. சிக்கன் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே அடிக்கடி சாப்பிட்றோம். அதனால் இன்றைக்கி குடல் எலும்பு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு லாஸ்ட்டாக வந்து சிக்கன் கிரேவி சாப்பிட்லாம்.
குடல் கிரேவி
ஓகே, எலும்பு குழம்பு.
சூப்பராக இருக்கு. நான்
அடா அடா அடா. அந்
வாட்டேன்.
என்னதான் நம்ம சிக்கன் சாப்பிட்டாலும் அந்த மட்டன் வாசனையே தனி தான். கடைக்கு வந்ததுலேருந்தே அந்த ஆட்டுக்கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
சிக்கன் கிரேவி எடுத்து சூப்பராக இருக்கு. குடல் கிரேவி,
இதில் சாப்பிடுமா,
தோசை
அப்புறமா சிக்கன் கிரேவி வச்சுக்கலாம்.
அண்ட் குடல் கிரேவி.
ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றோம் எலும்பு குழம்பு.
உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து என்வி எடுத்து இன்றைக்கி சண்டேல வந்து ஃபேமிலியாக சாப்பிட்டுருக்கோம். நீங்களும் எங்களோட ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம foodies family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம்,
உள்ள போக மாட்டேங்குதா?
உள்ள போகுது. இந்த மூணு எலும்பு எடுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நானும் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். எனக்கு பயங்கர பசிக்குது. இவங்க சாப்பிட்றத பார்த்தா இவங்க சாப்பிட்றத பார்த்து யாருக்கெல்லாம் பசிக்குதோ அவங்களும் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.
Bye bye
Okay, bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
bye bye. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.